இன்றைக்கி என்னுடைய காலையில் ரொட்டீன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? மதியானம் லஞ்சுக்கு சூப்பரான தக்காளி ரசமும், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சுட சுட இட்லி, ரைஸு, சேப்பங்கிழங்கு வறுவல், ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர்மெலன், இதெல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. அன்எக்ஸ்பெக்டடாக என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா செவன் தேர்ட்டி போல் ஜிம்மை முடிச்சுட்டு டேரெக்டாக சிக்கன் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து மதியானம் லஞ்சு பண்ணுங்கிறாங்க. எவ்வளோ டென்ஷன் ஆகும், என்ன பண்ணுறது? கோவத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அவருக்கு சில்லுன்னு வந்து ஏபிசி ஜூஸ் போட்டு கொடுத்தேன். பையனும் எழுந்து வந்துட்டான். ஸோ இதுக்கப்புறம் அவனை ரெடி பண்ணுறது அவருடைய வேலை. நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா டயட்டை ஸ்டார்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இல்லை, இப்போலேருந்து அப்ராக்சிமேட்டாக போனால் நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே குறைச்சிடலாமே அப்படிங்கிற ஒரு தாட்டு தான். சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாரு. அதை என்ன கடையில் ரிட்டனாக கொடுக்க முடியும்? சரி போன்ட்டு வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி அதை தாளித்து விட்டாச்சு. என் பையனோட லஞ்ச் பாக்ஸும் ரெடி ஆகிடுச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் சூப்பர் எம்மியாக இட்லி ரெண்டு பேருக்கும் ரெடி பண்ணி சாப்பிட்டு எல்லாம் கிளம்புங்க அப்படின்ட்டு அனுப்பி விட்டுட்டேங்க.